மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்துட்டு ரொம்ப கம்மி. நம்ம சாயில் கல்டிவேஷன் கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு ரொம்பவே கம்மி தான். ஆக்சுவலாக மார்னிங் ஒரு 10 மினிட்ஸ், சரிங்களா, ஒரு ஈவினிங் ஒரு 10 மினிட்ஸ். ஹைட்ரோஃபோனிக்ஸ்க்கு, அதாவது என்எஃப்டிக்கு நம்ம யூஸ் பண்ணுற வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா அதோட ppm வந்து லெஸ் தென் 250 ppmக்குள்ளே இருக்கணும், சரிங்களா. மோஸ்ட்லி ஆர்ஓ வாட்டர் வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அவுட்டோரில் வந்துட்டு வைக்க முடியாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டோரில் ஆர்டிஃபிஷியலாக லைட் வந்து செட்டப் பண்ணி நம்ம வைக்க முடியும். இந்த ஹோம் கிட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு இந்த லைட்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா PAR சொல்லுவோம், போட்டோசிந்தட்டிக்கலி ஆக்டிவ் ரேடியேஷன். கிட்டத்தட்ட ஒரு பிளான்ட்லேருந்து ஈல்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியிலேருந்து 150 கிராம் வந்துட்டு ஒரு ஹார்வெஸ்ட்டில் எடுக்கலாம். நம்ம ஒரு harvest means one crop cycle, ஒரு 45th டேக்குள்ளே நம்ம ஒரு 150 கிராம் வந்து ஒரு பிளான்ட்லேருந்து நம்ம எடுக்கலாம்.
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த ஹைட்ரோபோனிக்ஸ் மெத்தடில் மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கும்? அதே மாதிரி இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வந்து எவ்வளோ நேரம் இதுக்கு செலவிடணும்?
ஆக்சுவலாக மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்துட்டு ரொம்ப கம்மி. நம்ம சாயில் கல்டிவேஷன் கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு ரொம்பவே கம்மி தான். ஆக்சுவலாக மார்னிங் ஒரு 10 மினிட்ஸ், சரிங்களா, ஒரு ஈவினிங் ஒரு 10 மினிட்ஸ். இது மெயின்டெனன்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இதுக்குண்டான ppm வந்து செக் பண்ணணும். எங்ககிட்ட மீட்டர் இருக்குது, ppm metre வச்சு நாங்கள் செக் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி pH வந்து நாங்கள் செக் பண்ணணும், pHக்கும் மீட்டர் இருக்குது, செக் பண்ணிவிடுவோம். டெம்பரேச்சர், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டிஸ்லாம் செக் பண்ணிட்டா முடிஞ்சது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபெர்டிகேஷன் யூனிட் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தா நம்ம ஆக்சுவலாக பிளான்ட்ஸ் வந்துட்டு இந்த வாட்டரை வந்துட்டு கன்சியூம் பண்ணியிருக்கனால வந்து வாட்டர் லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் வந்துட்டு அடிஷ்னலாக ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வாட்டரை ஆட் பண்ணும்போது நமக்கு லைட்டாக நியூட்ரிஷன் லெவல் வந்துட்டு மாறனால வந்துட்டு நியூட்ரிஷன் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி ஒன்ஸ் அல்ல 2 வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம நியூட்ரிஷன் வாட்டர் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி, சாரி சேஞ்ச் பண்ணுறதில்ல, ரீஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இல்லை வாட்ரு என்ன வாட்டர் வேணாலும் போட்டுக்கலாம், போர் வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக வந்து நம்ம ஹைட்ரோஃபோனிக்ஸ்க்கு, அதாவது என்எஃப்டிக்கு நம்ம யூஸ் பண்ணுற வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா அதோட ppm வந்து லெஸ் தென் 250 ppmக்குள்ளே இருக்கணும், சரிங்களா. மோஸ்ட்லி ஆர்ஓ வாட்டர் வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுறாங்க, ஏன்னா ஆர்ஓ வாட்டர் குவாலிட்டியாக இருக்கும். மற்றபடி நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே சீவேஜ் பிளான்ட் வந்து ட்ரீட் பண்ண வாட்டர், இதுலேயும் வந்துட்டு ppm வந்து பார்த்திங்கன்னா லெஸ் தென் 250 தான். ஆர்ஓ வாட்டர் இதோட பெஸ்ட் ஆஃப் ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும் ஆர்ஓ வாட்டரில். இப்போ சப்போஸ் ஒரு ஃபார்ம் வந்துட்டு இப்போ பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஐடியா இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு வாட்டர் வந்து டெஸ்ட் பண்ணுவோம், சரிங்களா. வாட்டர் டெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ppm வந்துட்டு 250 ppm இருந்தால் தான் வந்துட்டு ஓகே பண்ணுவோம். இல்லைன்னா வந்துட்டு ஆர்ஓ வாட்டர் வந்து வச்சு நம்ம நம்ம கிராப்ஸ் வந்து க்ரோ பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ மெயினாக வந்துட்டு நாங்கள் வந்து ப்ராஜெக்ட் நான் சொன்னேன். இப்போ வந்து ஒரு 4 ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னோம். எங்களோட ஒர்க்கு வந்து ஆக்சுவலாக என்னோடய ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆக்சுவலாக வந்து கிராப் கைடு வந்து கம்ப்ளீட்டாக கொடுக்க போகிறேன். இப்போ ஒரு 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 கிராப் சைக்கிளுக்கு உண்டான கிராப் கைடு கண்டிப்பாக நான் கொடுக்க போகிறேன். இப்போ வந்துட்டு சோவிங்லேருந்து ஹார்வெஸ்ட் வரலும் வந்துட்டு அவங்களுக்கு எப்படி எப்படிலாம் பண்ணணும், ப்ளஸ் வந்து இன்டர்கல்ச்சுரல் ஆப்ரேஷன்ஸ்னு ஒவ்வொன்றுக்கும் ஒன்று இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து கேப்சிகம், செரி டொமேட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில ப்ரூனிங் டெக்னிக்ஸ்லாம் இருக்கும். எப்படி கட் பண்ணி விட்றது, எப்படி வந்து படர வைக்கிறது, இந்த மாதிரி இன்டர்கல்ச்சுரல் ஆப்ரேஷன்லாம் அவங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுப்பேன். ஒரு கிராப் சைக்கிளுக்கு ஃபுல்லாக வந்து அவர் கைட் பண்ணுவேன் நான். சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு ஃபார்ம் விசிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீக்லி ஒன் டைம், அதில் வந்துட்டு 2 வீக்லி ஒன் டைம், அந்த மாதிரி வந்துட்டு டிபெண்ட் பண்ண டைம் பொறுத்தவரையிலும் நம்ம போயிட்டு ஒரு ஃபார்ம் ரிப்போர்ட் நாங்கள் கொடுப்போம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோகிரீன் சொல்லுவாங்க. விதை வந்து முளைச்சி 2 லீஃப் ஸ்டேஜில் வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணுறது. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா விதை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 to 7 நாளில் வந்துட்டு இதை வந்து அறுவடை பண்ணிடுவோம். சரிங்களா? இது வந்துட்டு மெயினாக பக்கத்தில் இருக்கிற லோக்கல் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் வந்துட்டு நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நல்லா வந்துட்டு நியூட்ரிஷன் நல்லா இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு காய்கறி சாப்பிட்றத விட வந்து பார்த்தா இந்த சின்ன லீஃப் ஸ்டேஜில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிட்றது வந்து ரொம்ப சத்து அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு இதில் வந்து ப்ரோட்டீன் ஆகட்டும், விட்டமின்ஸ் வந்து நிறையா இருக்கிறதுனால வந்து நல்லா வந்து மார்க்கெட்டு நல்லா போயிட்டுருக்கிறது. ஆக்சுவலாக இதிலே வந்துட்டு நிறைய டைப் ஆஃப் வெரைட்டி நம்ம கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பாக் சோயின்னு சொல்லக்கூடியது சைனீஸ் கேபேஜ். இது வந்து ஒயிட் ரேடிஸ் மைக்ரோ க்ரீனு, இது வந்து ஃபெனுக்ரிக் மைக்ரோ க்ரீனு, பிங்க் ரேடிஸ். இது வந்து மஸ்டர்டு. அது வந்து அங்கே பார்த்தது தான் பாக்ஸோய். அது
சார், இப்போ இடம் வசதி இல்லாதவங்க இந்த மெத்தட் யூஸ் பண்ண முடியுமா? இப்போ அப்பார்ட்மெண்ட் மோஸ்ட் எல்லாருமே வந்து இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கும். மிஞ்சி போனால் Balconyல் கொஞ்சம் இடம் இருக்கும், இல்லை Hallல் ஏதாவது அதில் எப்படி இந்த மாதிரி மெத்தடில் அங்கே பண்ண முடியுமா? ஆப்ஷன்ஸ் இருக்கா?
இப்போ பெரிய பெரிய டவுனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்துட்டு நமக்கு இட வசதி இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு சின்ன ப்ராஜெக்ட் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு பேர் வந்துட்டு ஹோம் கிட்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த ஹோம் கிட்டில் வந்து 2 வகை இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இண்டூரில் வைக்கிறது, இன்னொன்று வந்து பால்கனியில் வைக்கிறது. இப்போ இண்டூருக்கும் பால்கனிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டூரில் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சன்லைட் இருக்காது, அங்கே ஆர்டிஃபிஷியலாக நம்ம லைட் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே அவுட்டூரில் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சன்லைட்லாம் இருக்கிறனால வந்து இங்கே சன்லைட் வந்துட்டு நம்ம லைட் ஆர்டிஃபிஷியலாக கொடுக்க தேவையில்லை. சரிங்களா? இப்போ அவுட்டோரில் வைக்கும்போது வந்து நமக்கு எலக்ட்ரிக்கல் காஸ்ட்டு கொஞ்சம் குறையும். சரிங்களா? இங்கே இண்டூரில் கம்பேர் பண்ணும்போது ஆக்சுவலாக எலக்ட்ரிக்கல் காஸ்ட்டே ரொம்ப மினிமைஸ் தான். பட் சன்லைட்டுக்கு தேவையை வந்து பார்த்தா அங்கே பூர்த்தி பண்ண முடியும். இங்கே வந்து ஆர்டிஃபிஷியலாக லைட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ அதை அந்த Indoor condition, outdoor condition பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக வந்து ரிவ்யூவாக பார்க்கலாம், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஹோம் கிட்டு. இது நாங்களே டிசைன் பண்ணது. இது சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டோரில் வந்துட்டு வைக்க முடியாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டோரில் ஆர்டிஃபிஷியலாக லைட் வந்து செட்டப் பண்ணி நம்ம வைக்க முடியும். இந்த ஹோம் கிட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு இந்த லைட்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா PAR சொல்லுவோம், போட்டோசிந்தட்டிக்ல ஆக்டிவ் ரேடியேஷன், சரிங்களா? இதில் வந்து பார்த்தா கிராப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வைக்கிறது வந்துட்டு நம்ம லீஃபி கிரீன்ஸ் வந்து ஒவ்வொன்றுக்கும் ரெக்யர்மெண்ட் இருக்குது. லைட் ரெக்யர்மெண்ட் வந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் வேரி ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைட்டை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இந்த இன்டோர் மெத்தடில் வேறு என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் க்ரோ பண்ணலாம் சார்?
இன்டோர் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா லெட்டியூஸு, ஸ்பினாச்சு, பேசில், அப்புறம் ஸ்விஸ் சாடு, சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா அம்ராந்தஸ். இது மோஸ்ட்லி லீஃபி கிரீன்ஸில் வந்து க்ரோ பண்ண முடியும் இங்கே.
இல்லை நம்ம ட்ரெடிஷ்னல் கிராப்ஸ் எதுவும் வைக்க முடியாதா இதில்?
ட்ரெடிஷ்னல் கிராப்ஸ் தான் வந்து அம்ராந்தஸ் பசலைக்கீரைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து க்ரோ பண்ண முடியும் இங்கே. ஆக்சுவலாக இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி லீஃபி கிரீன்ஸ் மட்டும் தான் வந்து பண்ண முடியும் இன்டோரில். அதர் வந்துட்டு ஃப்ரூட் வெஜிடபிள்ஸ்லாம் இதில் வந்து பண்ண முடியாது.
ஓகே, அவுட்டோர் கம்பேர் பண்ணுறப்ப இந்த இன்டோரோட இந்த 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 பர்டிகுலர் ப்ராஜெக்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த குட்டி ப்ராஜெக்ட்டுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும் சார்?
ஆக்சுவலாக அப்ராக்சிமேட்டாக based on the things requirement பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 10,000 வந்துட்டு இந்த ஹோம் கிட்டுக்கு வந்து நம்ம பண்ணுறோம். 10,000 இருந்துச்சுன்னா நாங்கள் பண்ணி தர மாதிரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 64 பிளான்ட்ஸ் வந்து க்ரோ பண்ண முடியும். 64 பிளான்ட்ஸ் வந்துட்டு கெப்பாசிட்டி இது.
ஓகே, இப்போ நான் சீடு போட்டேன்னா அது எவ்வளோ நாளில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம்?
இப்போ விதை போட்டிங்கன்னா வந்துட்டு 15th டேல வந்து நம்ம டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து 25th டேல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்டிங் பண்ணலாம். அடுத்து வந்து 35th டே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹார்வெஸ்டிங் பண்ணலாம். 45th டே வந்துட்டு ஃபோர்த் ஹார்வெஸ்டிங் பண்ணலாம். 10 டேஸ் வந்து இன்டர்வல் நம்ம ஹார்வெஸ்டிங் பண்ணலாம்.
சார், இந்த இன்டோர் மெத்தடோட ப்ராசஸ் ஆர் ப்ரொசீஜரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொக்கோ டிஸ்க்கு, இது வந்து பார்த்தா நெட் பாட்னு சொல்லக்கூடியது. இது வந்து பிவிசி பைப்பு, சரிங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தா இதில் வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கு, இந்த ஃபெர்டிகேஷன் யூனிட்னு சொல்லக்கூடியது ஃபெர்டிகேஷன் யூனிட். இது வந்து க்ரோவிங் யூனிட்டு. ஆக்சுவலாக ஃபெர்டிகேஷன் யூனிட்டில் வந்துட்டு ஒரு மோட்டர் இருக்கும். ஒரு அந்த மோட்டரில் மூலமாக வந்துட்டு இந்த ஃபெர்டிலைசர் வந்துட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா அந்த மோட்டர் மூலமாக சக் பண்ணி இந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டுக்கு வந்துட்டு வரும். இது எப்பவுமே வந்து அந்த வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 24 to 7 hours வந்துட்டு ரன் ஆஃபில் தான் இருக்கணும், ஆஃப் ஆகக்கூடாது. இப்போ ரன் ஆஃப் ஆகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் வந்துட்டு ஆக்சிடைசேஷன் ஆகி மறுபடியும் வந்துட்டு டேங்க்கில் கலெக்ட் ஆகுது. மறுபடியும் கலெக்ட் ஆகி மறுபடியும் வந்து பிளான்ட்ஸுக்கு போகுது. அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்ஸ் வந்துட்டு இந்த நியூட்ரிஷன் சொல்யூஷன் இருக்கிற வாட்டர், அந்த நியூட்ரிஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த சொல்யூஷனில் இருக்கிற நியூட்ரிஷன் வந்துட்டு பிளான்ட்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணுது. இப்போ அதில் இருக்கிற மைக்ரோ நியூட்ரியன், மேக்ரோ நியூட்ரியன்லாம் அப்சர்வ் பண்ணி பிளான்ட்ஸ் வந்து க்ரோ ஆகுது. இந்த சன்லைட்டை வந்து கன்சியூம் பண்ணி பிளான்ட்ஸ் வந்து க்ரோ ஆகுது. இதான் வந்து மெயினாக ப்ராசஸ் இதில்.
சார், இப்போ அவுட்டோரை கம்பேர் பண்ணுறப்ப இன்டோரில் இப்போ லைட்லாம் போட்டிருக்கோம், பம்ப் இருக்குது. தென் இதோட பவர் கன்சம்ஷன் எப்படி ஜாஸ்தி இருக்குமா, எப்படி அது?
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் க்ரோ பண்ணுற கிராப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியே கம்பேர் பண்ணும்போது ஒரு கட்டு கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ரூபா ரேட்டுக்கு போகும். இதில் ஆக்சுவலாக வந்துட்டு இதுக்குண்டான செலவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான். ஒன் டைம் நீங்கள் ஃபெர்டிலைசர் வாங்கிட்டீங்கன்னா வந்துட்டு ஆக்சுவலாக வந்து ஒரு கிராப் சைக்கிள் ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பிளான்ட்லேருந்து ஈல்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியிலேருந்து 150 கிராம் வந்துட்டு ஒரு ஹார்வெஸ்ட்டில் எடுக்கலாம். நம்ம ஒரு harvest means one crop cycle ஒரு 45th டேக்குள்ளே நம்ம ஒரு 150 கிராம் வந்து ஒரு பிளான்ட்லேருந்து நம்ம எடுக்கலாம். சரிங்களா? அப்போ வந்துட்டு அந்த காஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது வந்து இது நம்ம நேச்சுரலாக நம்ம ஹாபியாக நம்மளே க்ரோ பண்ணது, நல்லா ஹெல்த்தியானது, எந்த ஒரு பெஸ்டிசைடு ஒரு கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லாமல் நம்ம நேச்சுராக க்ரோ பண்ணது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு உள்ளே இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பெஸ்டிசைட் நம்ம யூஸ் பண்ணல. வெளியே கீரைலாம் வளர்த்துறாங்கன்னா வந்துட்டு நிறையா வந்து பெஸ்டிசைட்ஸ் கெமிக்கல் ரெசிடியூஸ்லாம் யூஸ் பண்ணி அவங்க வளர்த்தி கொடுத்துருப்பாங்க. இது ஆக்சுவலாக நம்ம ஆர்கானிக்காக நேச்சராக பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இதில் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ்னு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு வந்துட்டு இல்லை. ஆக்சுவலாக வந்து எல்இடி பல்பு அந்த அப்புறம் ப்ளஸ் வந்து மோட்டர், இதுக்காக வந்து அவ்வளோக்கா சார்ஜ்லாம் கன்சியூம் ஆகாது, ரொம்ப மினிமல் தான்.
சார், இந்த செட்டப் இப்போ உங்கள் ஆஃபீஸ் சென்னையில் இருக்குது. ஆக்சுவலாக ஆல் ஓவர் தமிழ்நாடு யார் வேணால் உங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த செட்டப் பண்ணி கொடுக்கணும்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவும் பண்ணுவோம். இப்போ ஆக்சுவலாக ரீசெண்டாக வந்து ஹைதராபாத்தில் ஒரு ப்ராஜெக்ட் வந்துட்டு எங்களுக்கு வந்திருக்கு. இப்போ அதுக்குண்டான செட்டப் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு 1 to 2 வீக்கில் வந்து அந்த ப்ராஜெக்ட்காக நாங்கள் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். தமிழ்நாடு ப்ளஸ் இந்தியா ஃபுல்லாக வந்துட்டு நாங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி. இப்போ ஆக்சுவலாக இதனால் வரலும் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா லிட்டில் அமௌண்ட் தான் ஷேர் பண்ணியிருக்கோம். இன்னும் ப்ரீஃபாக எலாபரேட்டாக வந்துட்டு இன்னும் யாருக்கு எந்த கிளைண்ட்டு வேணால் யார் வேணாலும் கேட்டாலும் நாங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஃபர்தராக வந்துட்டு இன்னும் இன்ஃபர்மேஷன் வேணும்னா எங்கள் ஆஃபீஸ் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
சார், எங்கள் சேனல் நேயர்களுக்கு ரொம்ப நல்ல பல தகவல்களை சொன்னீங்க. எங்கள் சேனல்கள் நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
Thanks sir.